அனைவருக்கும் வணக்கம். சென்னை திருவொற்றியூரில் உடல்நிலை சரியில்லாமல் படுத்த படுக்கையாக இருந்த கணவன் வேறொருவனோடு நெருங்கி பழகிய வேலைக்கு சென்ற மனைவிக்கு மூன்று பேரால் காத்திருந்த அதிர்ச்சி. இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சென்னை திருவொற்றியூர் கோபால் நகரைச் சேர்ந்தவர் தான் ரேணுகா, வயது நாற்பத்தைந்து. வண்ணாரப்பேட்டை எம்சி ரோடு பகுதியில் துணிக்கடையில் வேலை செய்து வருகிறார். இவருக்கும் அதே பகுதியை சேர்ந்த சசி என்பவருக்கும் இடையே தொடர்பு இருந்த நிலையில் சசியிடமிருந்து ரேணுகா இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னர் நகையை கடனாக பெற்று அடகு வைத்து கடன் சில மாதங்களுக்கு முன்பு அதை மீட்டும் கொடுத்ததாக கூறப்படுகிறது. நாளடைவில் ரேணுகாவிற்கும் சசிக்கும் இடையே பிரிவு ஏற்பட்ட நிலையில் ரேணுகா நகையை தரவில்லை என சசி நேற்று திருவொற்றியூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்திருக்கிறார். அவ்வப்போது செல்போனில் ரேணுகாவை சசி அழைத்து அவதூறாக பேசி ஆபாசமாக திட்டியதாகவும் தெரிகிறது. இதனால் மன உளைச்சலுக்கு ஆளான ரேணுகா தன் மகனான கோதண்டனுக்கு வாட்ஸ்அப்பில் தனது தற்கொலைக்கு காரணமான மூன்று பேருடைய பெயரையும் சொல்லிவிட்டு வாய்ஸ் மெசேஜ் அனுப்பிவிட்டு தற்கொலை செய்து கொண்டார். அசையவோ எழுந்தவோ முடியாத தன்னுடைய கணவருடைய முன்னிலேயே புடவையால் தூக்கு போட்டு தற்கொலை செய்து கொண்டார். தாய் அனுப்பிய வாட்ஸ்அப் மெசேஜின் அடிப்படையில் மகன் திருவொற்றியூர் காவல் நிலையத்தில் அந்த மூன்று பேர் மீது தற்போது புகார் அளித்துள்ளார். போலீசார் அந்த மூன்று பேரையும் அழைத்து விசாரணை செய்து வருகிறார்கள்.